நலமா?
ஸ்டாண்ட் எடுத்து பண்ணும்.
சாயா குடிச்சாச்சா?
நான் சாய குடிச்சேன்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு live வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஹாய் மக்களே, ஹாய்.
யாருமே இன்னும் வரல மக்கள், வந்த பிறகு தான் பேச முடியும்.
சரி, எப்படி திருப்புறது?
<laughs> கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் எப்பவும் போல. அதுக்கு பிறகு நம்மளோட லைவை கண்டினியூ பண்ணலாம்.
திருப்பி கொடுமா, திருப்பி கூட.
என் ஃப்ரெண்ட்ஸ் வராங்களான்னு பார்ப்போம். <laughs>
நல்லா.
அதுக்கு தட்டி என்ன சொல்கிறதுனா, அன்னைக்கு சண்டே எல்லாருக்கும் எப்படி போச்சு? நல்லா இருந்தா? எங்களுக்கு சூப்பராகவே போச்சு.
ஹாய் ஹாய், சாய குடிச்சிங்களா? நான் வந்து சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கேன்.
என் பொண்ணு வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்காளாம், அதை காட்ட சொல்கிறா. இது வந்து ஒரு பபிள்ஸ் கன் அவளுக்கு வாங்கியிருக்கு. சொல்லாமல் திடீர்னு இப்படி live ல வந்தால் கட்டாயம் யாருமே வரமாட்டாங்க, நல்லாவே தெரியும்.
சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
இருந்தாலும் பரவாயில்ல, ம் அப்படின்னு போடும். இன்னைக்கு நேரம் போகலை, அதனால் ரொம்ப நாளும் வேறு ஆகிட்டா. நாளைக்கு ஒரு பிக் அப்டேட் இருக்குது. ஸோ அதனால் அப்படியே இந்த லைவை கண்டினியூ பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுனால போட்டிருக்கேன். ஆக்னல் அடி ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இப்போ நானும் சார சொல்லுது
<laughs> பரவாயில்ல, நீங்கள் என்னோட Youtube சேனல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா? Thank you so much.
சார சொல் சாரா
எங்கள் குழு சார். <laughs>
எங்க காட்டு.
இதில் க தெரியாது மக்களை,
Hi
இதில் நம்ம தான் தெரியும். ஃபைன், நல்லா இருக்கீங்களா? தூத்துக்குடி மாதா கோயிலுக்கு போனீங்களா? எப்படி என்ஜாயாக இருந்துச்சா? <laughs> இப்போதைக்கு நீங்கள் மட்டும்தான் live ல இருக்கீங்க. வீடியோ ஆடியோ வந்து கிளியராக இருக்கான்னு மட்டும் எஸ்ன்னு ஒரு லைக், எஸ்ன்னு ஒரு கமெண்ட் போடுங்க.
fever fever.
ஏன்னா போன ட்ரிப் இப்படி தான் பேசிகிட்டே இருந்துக்க, கடைசி தான் live கரெக்டாகவே வந்திருக்கு. அதனால் அது மட்டும் கொஞ்சம் சொல்லுவீங்களா? இன்றைக்கி பேக்ரவுண்ட் சவுண்டு பயங்கரமாக இருக்குது. ஆ கரெக்டாக இருக்கா? Thank you so much. பரவாயில்ல, இனிதான் மக்கள் வந்துகிட்டே இருப்பாங்கன்னு நம்புகிறோம். கொஞ்ச நேரம் அப்படி போடலாம். <laughs> சாயா குடிச்சாச்சா? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
Hi sir.
என்ன பண்ணிருக்கீங்கன்னா இப்போ உங்கள் லைவை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லுவீங்க.
Hi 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 மக்களே, நான் வந்து சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கேன்.
ஸோ அதுக்கு நம்மளே போட்டாச்சு.
இது வந்து பபுள்ஸ் கன்.
<laughs>
இப்போ ஃபோன் எப்படி இருக்குன்னு பாரு. சவுண்டு கேட்டிங்களா?
அப்படி அடுத்த யூடியூபர் ஆகிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான்னு தோணுது. ஹாய் ஹாய் ஹாய். அப்போ இப்போதான் மக்கள் வராங்க. மக்கள் வந்தால் தான் நம்மளுக்கு பேசுறதுக்கு நல்லா இருக்கும், அப்படிதானே?
ஹாய் ஹாய்.
நெக்ஸ்ட் சொல்லுங்கள். பயங்கர காற்றுங்க.
எனக்கு காய்ச்சல் சொல்லுமா.
ஹாய் ஆஷிக்.
Hi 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 hi.
எங்க சொந்தத்துலயும் ஒருத்தங்க பேர் ஆஷிக் தான்.
My my எனக்கு வந்து ஜலதோஷம்.
ஆ அவளுக்கு இனிமே ஜலதோஷம், வாந்தி எல்லாம் சொல்லுவா. அழகா ஒரு ஸ்டிக்கர் அனுப்பியிருக்கீங்க. Thank you so much. பரவால்ல, நெறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கீப் வாட்சிங் our live. Rasheed. Hi Rasheed. ரொம்ப நாள் ஆயிட்டா, அதனால எப்படி பேச ஆரம்பிக்கிறதுனே தெரியலை. அப்படி காமெடியா பேசி கொண்டு போலாம். நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ வந்து நம்ம சேனல்ல வரும். ஹாய். அத வந்து நாளைக்கு ஈவினிங் மேக்ஸிமம் ஒரு ஆறு மணிக்குள்ள போட்டுருவேன். K T M love, love you, love you bro. உங்க ஊர்ல ஆம், கணபதி பிள்ளை கர்ணன் நினைக்கிறேன். ஹரோஹரா. ஆ முருகனுக்கு ஹரோஹரான்னு சொல்லுவாங்க. ஃப்ளவர் கிரீன் அக்கா சொல்லுங்க தம்பி. ஆ அந்த அது நாளைக்கு ஈவினிங் வந்து ஒரு நல்ல ஒரு ல சாரி சாரி ஒரு நல்ல ஒரு வீடியோ வரும். ஸோ அதை மறக்காம பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஷரண் ஆ சர்வான் குமார் Love you. ஃபப்லட் கிரீனா கேரளா பசங்க அப்படி. ஓ okay okay. Guru S G hi hi bro. ஃபப்லட் green நீங்கள் வந்து கேரளாவா ப்ரோ? பரவாயில்ல, நம்ம வீடியோ வந்து ஓரளவு அப்படி வேர்ல்டு லெவல்லனாலும் ஸ்டேட் லெவலில் போய்கிட்டு இருக்கு. Mohammed Hussain hi. Guru S G hi. Thulasiraman Arumugam hey, எப்படி இருக்க? நல்லா தான் இருக்கேன் ப்ரோ. அண்ணா சேவன் ஹாய். சிவகுமார் ஹாய். என்ன உங்கள் பேர்? என் பேர் லக்ஷ்மி. கோபால் கிருஷ்ணன் Love you.
இப்போ மழை வர அடுத்து.
எந்த ஊர்? Marthandam bro. Shayan Jack hi. Vicky hi. பரவாயில்ல, இன்னைக்கு படபடபடன்னு கமெண்ட் வந்தாலே கொஞ்சம் பதறதான் செய்யுது. எப்படி ரிப்ளை பண்றதுன்னு தெரியலல்ல. புதுசா இருக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ் இந்த live. Gopal Krishnan hi hi bro. பயங்கர காற்றுங்க.
துளசிராமன் ஆறுமுகம் போட்டுருவோம் ப்ரோ. Thiruvasan hi. Nilamji hi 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 hi. எல்லாருக்கும் இனிய சண்டே வாழ்த்துக்கள். ஈவினிங் சொல்கிறேன் நான். ரமேஷ் ஹாய் சிஸ்டர்மா, மாலை வணக்கம். என்ன சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ப்ரோ. நைட்டு சாப்பாடு இனிதான். விக்கி உங்கள் நம்பர் கிடைக்குமா? என் நம்பர்லாம் கிடைக்காது ப்ரோ, ஏன் போட்டு. நிலம்ஜி ஹாய். அவங்க வந்து ஹிந்தி போலி இருக்கு. ஹிந்தி மாலும் நெய் அப்படிதான் நினைக்கிறேன். நம்மளுக்கு தெரிஞ்சது சொல்லுவோம். I don't know Hindi. English இங்கிலீஷ்ல அறியா. சிவாஜி தோ ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சனி நெஞ்சில் உவர் பொன். பயப்படாமல் பேசுங்க. பயப்படாம தான் பேசிட்டு இருக்கேன். அது படபடன்னு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கொளறல் வந்துடுது, ஒளறல். நிலம்ஜி sorry, it's okay bro. M K B hi sister. Hi bro. Thala Thala I like you madam, thank you. Shiyan Jack உன் பேசுங்க, எப்படி இருக்காங்க? உன் ப ஆ பசங்க நல்லா இருக்காங்க ப்ரோ. எம்எஸ்கே உங்கள் பேர்? லக்ஷ்மி. நிலம்ஜி ஆப்கே சாஜி ஹாய் ஜி. ஹாய் ஜிங்கிறது மட்டும் புரியுது. Hi Shani David, how are you? I am fine bro. நீங்கள் எப்படி இருக்கீங்க? பரவாயில்ல, அந்த live வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நம்புகிறேன். சாப்பிடணும். தலை தலை இனிதான் சாப்பிடணும் bro night. You hi hi. Next சொல்லுங்கள். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டைம் ஆயிடுச்சா? இல்லைல்ல, ஆறு மணி தானே ஆகுது. ஆறரை தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இனிதான். இப்போ வந்து சாயா குடிச்சு. நீங்கள் சாயா குடிச்சா? ആരെങ്കിലും கேரளா சைடில் உள்ளவங்க உண்டா? பட பட படபடன்னு வந்துச்சு, அப்படியே பட படபடன்னு போகுது. பரவாயில்ல. நெக்ஸ்ட் சொல்லுங்கள், வேற எந்தான விசேஷம்?
அம்மா கொடி கீழே போட்டேன்.
போட்டியா?
ம்.
ஏடு. நான் என் ஃப்ரெண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு live போட்டேன். ஃப்ரெண்டுன்னு பார்த்தா எங்கள் ஃபேமிலியே வந்துட்டாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வரப்போகிறாங்க. அதுக்கு மிகப்பெரிய நன்றி.
கொடி
Thank you so much. Ten கேக்கு என்ன பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி ஏதாவது செலிப்ரேஷன் பண்ணுவாங்க இல்லையா? நம்மளால் அப்போ எது முடியுதோ அப்போ அந்த நிமிஷத்தில் என்ன தோணுதோ அதை அப்படியே செஞ்சுட்டு போயிடலாம். அப்படி தானே? பிளான் பண்ணி வச்சா எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, கடுப்பாயிருது. அதனால் சீக்கிரமாக டென் கே வர்றதுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, ஓகேவா?
அம்மா கீழே போயிட்டா.
அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
அம்மா அம்மா கீழே போயிட்டே. வந்து இழு,
வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள்.
வந்து இழு.
காமெடி வீடியோவாக இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த பக்கம் போட்டுறாத.
இங்கே அப்படியே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ஈவினிங் டைம் வந்தால் அப்படிதான் இருக்கும். வந்த வேகத்தில் எல்லாரும் போயிட்டாங்களே, ஸோ சேட்.
ரொம்ப ரொம்ப கீழே போயிட்டு
போட்ட எல்லா ஏரியாலேயும் கொஞ்சம் மழை டைம் இந்த கேரளா சைட்லாம். இங்கே பயங்கர காற்று இன்னைக்கு. அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த சவுண்டு கேட்குமே. நாளைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் கண்டிப்பாக மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள், சரியா? சர்ப்ரைஸாக இருக்கும், நல்லா இருக்கும், Entertainment டாக இருக்கும். பார்க்காதவங்களுக்கு புதுசு, நேரில் வந்து பார்த்தவங்களுக்கு அது பழசு. நிறைய பேரால முடியாது நேரில் வந்து பார்க்குறதுக்கு, கொஞ்சம் ஏதாவது ஒரு சூழ்நிலை சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ அதனால் நாங்கள் அதை வந்து வீடியோவாயிட்டு மேக் பண்ணி போட்டிருக்கோம். நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க ஈஸியாக. மார்த்தாண்டம் சைடு, நாகர்கோயிலுக்கு இந்த பக்கம், கன்னியாகுமரியில் நாகர்கோயிலில் மார்த்தாண்டம் சைடு வந்தீங்கன்னா இது என்னன்னு கரெக்டாகவே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க.
I love you.
ஓகேவா? கெஸ் பண்ணி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோவில், இந்த லைவ்லேயே பண்ணலாம்.
I love you.
எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அந்த சவுண்டு மக்களே.
ரொம்ப ரொம்ப கை கீழே போயிட்டு.
நெக்ஸ்ட் சொல்லுங்க. வந்தாங்க எல்லாரும் சாயா குடிக்க போயிட்டாங்க போலி இருக்குது. நல்லா ஒரு Entertainment டாக இருந்தேன் இன்னைக்கு. வந்து டே அப்படியே போயிருச்சு.
அம்மா என் முதுகு அம்மா அம்மா
எலும்புட்டி
எழுப்பிடு. அம்மா, சைக்கிள் என் முதுகுல விழுந்துருச்சு.
நீ தான் எடுப்பில்ல. நெக்ஸ்ட் சொல்லுங்கள் மக்களே. மக்களே மக்களே எல்லாரும் போயிட்டீங்களே. பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க நம்ம வந்து என்ன பேசுறோங்கிறத மட்டும் கவனிச்சிட்டு இருக்காங்க. இந்த நம்பரு இதெல்லாம் கேட்குறவங்க இந்த மாதிரி live ல வரும்போதே பேசிடலாம். பர்சனல் ஆகிட்டு பேசணுன்ட்டு எதுவுமே அவசியம் இல்லை, அப்படிதானே? ஆனால் இதில் யாரும் பேச வர மாட்டாங்க. கேட்டால் பப்ளிக் பப்ளிக் ஆகிட்டு தான் இந்த மாதிரி பேசுகிறவங்கள தான் மதிக்கணும். எங்களுக்கு கால் வருகிறது. எல்லாம் live போடும்போது தான் வரும். ஓகே ஓகே ஆ ஓகே மக்களே, கண்டிப்பாக நான் மெயினாக சொல்ல வந்த அப்டேட்டே அதுதான். நாளைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog வரும். அந்த vlog-அ பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஆ அவ அவ பாட்டுக்கு விளையாடுதா.
ராயன் ராயன் படம் யாரெல்லாம் பார்த்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறப்போ live இந்த live பார்க்குறப்போ பண்ணுங்க. தனுஷ் படம் சூப்பராக இருக்குன்னு கேள்விப்பட்டேன், நல்லா தான் இருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம இதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போடலான்ட்டு ஒரு ஐடியா. அப்படியே ஒரு நிமிஷம் live கட் ஆகும்னு நினைக்கிறேன். ம் இதுதான் ப்ராப்ளம். ஐயோ போச்சே, வட போச்சே, வட போச்சே.
சோளம் நேடி வாங்கல, அது எங்க?
சோளமா?
ஆ நேடி நீ வாங்கின அந்த சோளம்.
என்ன சோளம்? ம் வந்துருச்சு. வேற யாரும் இல்லை, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கால் பண்ணிட்டு இருக்காங்க.
நேற்று சோளம் இப்போ ஒரு சோளம் எங்கம்மா? நேற்று ஒரு சோளம்
அதெல்லாம் நேத்தோடே போச்சு.
எங்க?
எங்கே போச்சு? வயிற்றுக்குள்ளே போயிருக்கும்.
வயிற்றுல நான் சாப்பிடலையே.
அப்போ இன்னைக்கு வாங்குவோன்னு சாயங்காலம் போயிட்டு.
ம் இப்போ வாங்கிட்டா.
ஆ சரி வாங்க. அவங்களுக்கு சோளம் வாங்கி கொடுக்கன்னு சொல்லி நேற்று ஏமாற்றி கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். அதான் அவங்க இன்னைக்கு ஞாபகமாக வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, மக்கள் அவ்வளவும் பேரும் எங்கேயோ போயிட்டாங்க. நான் சொல்ல வந்த அப்டேட் எல்லாமே சொல்லிட்டேன். நாளைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் நம்ம சேனலில் ஆதியா ஷார்ட்ஸில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog வரும். கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, காமெடி வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இன்னைக்கு இதோட இந்த லைவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா கால் மணி நேரம் இதுவே எப்படியோ போயிருச்சு. ஸோ நான் மெயினாக அந்த அப்டேட் சொல்கிறதுக்காக தான் லைவ்லேயே வந்தேன்.
அம்மா, இந்த மேகமா போறோம் ஆண்டுக்குள்ள இருக்கு.
<laughs> அதை சொல்லியாச்சு.
அம்மா அங்க போகலாம்.
ஆமாம், இங்கே பாருங்க எப்படி இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்,
அப்படியே சூரியன் மறைஞ்சி அஸ்தமாயிருச்சாங்க.
சரி வா கீழே போலாம்.
ம் போவோம். அவங்களும் என்னை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு.
ஹாய் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க,
ஆமாம், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Aathika shorts
அது
Shorts வந்துருச்சு வாயில, அவ்வளோதான். <laughs> அவங்களும் அப்படி இந்த இதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. என் மூஞ்சி ரொம்ப பிரைட்டா தெரியுதுல, அந்த அளவுக்கு கிளைமேட் அப்படி சூப்பர் ஆயிட்டு.
தூக்குமா அம்மா, தூக்குமா அம்மா, தூக்கு அம்மா, தூக்கு,
இங்க பாரு,
இந்த தூக்குவே.
நான் தூக்க முடியாம தான். நீ அதில் விளையாடு, அந்த இதை எடு, பபிள்ஸ் கண்ணை எடு. ஆ அழகா இருக்கு. இந்த live பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இந்த இந்த இடம் இப்படி இருக்கிறது பிடிக்கிறான்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
அம்மா
ஓகேங்களா? அங்க பாருங்க.
யா எல்லாரும் கன்னியாகுமரி போய் தான் சூரியன் அஸ்தமனம் ஆகிறத பார்ப்பாங்க. ஆனா எங்க வீட்ல இருந்து நான் இங்க இருந்தே பார்த்துட்டேன் மக்களே. ஓ ஒரு பயங்கர புயல் காத்து மாதிரி அடிக்கிறது இன்னைக்கு. ஓகே மக்களே, நம்ம வந்து இந்த வீடியோவை, அதாவது சாரி, இந்த live வந்து இதோட முடிச்சுக்கலாம். பயங்கர காற்றா இருக்கு. நான் பேசுறதும் உங்களுக்கு கேட்காது. கச்ச கச்ச கச்சன்னு இரைச்சல் சவுண்டு தான் கேட்கும். அதனால முடிஞ்சா இனி இடையில இடையில அப்பப்போ live வரலாம். ஓகேவா? பழைய நண்பர்கள் எல்லாரும் அப்படியே மிஸ் ஆயிட்டாங்க. அதாவது நம்மளோட ஃபாலோவர்ஸ் தான். அவங்கள ரீ அகைன் கொண்டுட்டு வரணும்ல. ஸோ அதனால அப்பப்போ live வரலாம். ஓகேங்களா? கொஞ்சம் டைம் இல்லை, பிஸி ஆகிக்கிட்டே இருக்கும். வீடியோ எடுக்க, எடிட் பண்ண, போட, அப்புறம் அடுத்த மற்ற வேலைகள் அப்படின்னு போய்கிட்டே இருக்குது. சீக்கிரமாக நம்ம இதுலேயும் டிஃப்ரெண்டான வீடியோ கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறோம். நம்ம சேனலை முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா மக்களே? கடைசி வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்கன்னு பார்த்தப்பறம் அவங்கள ஆளை காணோம். மற்ற எல்லாரும் வந்து ஹாய் how are யூன்னு கேட்டு போயாச்சு. நம்ம யாரை எதிர்பார்த்து போட்டோமோ அவங்கள ஆளை காணோம். இந்த அப்படி இந்த இதுக்கு ஷைனிங் அழகா இருக்கு. அதனால தான் live கட் பண்ணாமல் அப்படியே போய்கிட்டே இருக்கு. எப்பமாட்டும் ஒரு நேரம் தான் கிளைமேட் இப்படி கிடைக்கும், அப்படிதானே? இங்க பாருங்க, ஐஸ்வர்யம். நம்ம மூஞ்செல்லாம் இந்த மாதிரி ஃபில்டர்ல தான் அழகா தெரியும். அதனால அப்படியே லைவை கண்டினியூ பண்ணி ஒரு வழியா போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு. பேக் பாருங்களேன், இந்த ஒரு வீடு மட்டும் தான் கொஞ்சம் அழகா இருக்கும். வாட்டர் டேங்க் இந்த பக்கம் பாருங்க.
அம்மா
ம் இந்த வார வார அவ பபிள்ஸை தூக்கிட்டு வந்துட்டா. எஸ், அப்படியே போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் அஞ்சு பத்துன்னு வந்துட்டே இருப்பாங்க.
இப்ப பாருங்க மக்களே, இங்க பாருங்க மக்களே,
ஆமாம், அங்கே பாருங்க மக்களே, அவ பபிள்ஸ் விடுறதுக்கு ரெடி ஆயிட்டா. பபிள்ஸ் பறக்குது. ஆனால் இது வந்து நுர, நான் சோப்பு நுரைய தான் இப்போ கலக்கி வச்சிருக்கேன். அந்த நுரை வாங்கினதை அந்த ஆள் தராமல் விட்டுட்டாரு.
இங்க பாருங்க மக்களே, மக்களே
ஆ அந்த போகுது, ரெண்டு மூணு போகுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்கு. பேட்ரி போட்டுட்டு தான். ஏய் ஆதியா, ஸோ பேட்ரி தீர்ந்துருச்சு அப்படின்னா ரீ திரும்படி போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ் நல்லா தான் இருக்கு. நீங்களும் உங்கள் பேபிஸ்க்கு வாங்கி கொடுங்க, பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ண சொல்லுங்கள். இது வாங்கி கொடுக்கக்கூடாது, நிறைய பேர் திட்டுவாங்க. இருந்தாலும் ஒரு ஆசை, அந்தந்த வயசுல தானே அதை இது யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால அதை மீன் பண்ணி மட்டும் தான் நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கு.
பாத்தீங்களா ஒண்ணு போகுது. இங்க பாருங்க அம்மா,
ஆமாம், அங்கே போயிட்டு அழகா போட்டலே. கமெண்ட் பண்ணுங்க மக்களே, அப்படின்னா தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
மேல காட்டுமா அம்மா உங்க.
இது நான் மட்டும் பேசிட்டே இருந்தா. காட்டிட்டேன் மக்களை, நீ அழகா தான் இது பண்ற. அந்த பாத்தீங்களா, சோப்பு நுரங்கிறதுனால அந்த அளவுக்கு வரல. ஆனா அவங்க ஒரு நுர பாட்டில் வச்சிருக்காங்க. சாரி, அந்த பாட்டில் அதுல நிறைய வந்துச்சு. கொச்ச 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 சூப்பரா இருந்தா. அதனாலதான் வாங்கினோம் மெயினா. ஆ கரண்ட் போச்சு மக்களே.
வாமா பேசு.
அப்படியே live இப்போ கட் ஆகும் ஒரு நிமிஷம். எங்க அப்போ சிக்னல் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபோன் போட்டுலாம் திட்டுற அளவுக்கு ஆகுது. என்ன பாரேன். ஓகே மக்களே, நம்ம வந்து இந்த லைவை இதோட முடிச்சுக்கிடுவோம். அந்த வந்ததும் போச்சு. ஸோ மக்களே, கண்டிப்பாக நாளைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் நம்ம வீடியோ வந்து பாருங்கள், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மெயினாக சொல்ல வந்த விஷயமே இதுதான், சொல்லிட்டேன். ஓகே, இந்த live வந்து இதோட முடிச்சுக்கலாம். Okay, bye. Keep support Aathika shorts.